கத்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இலைப்பார்தல் நூலித்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன் இந்த நாளிலும் எமக்கு எவ்வளாய் தந்த வேத வசனம் என்னவென்றால் ரெண்டு சாமியல் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் நீ ஒளிபடத்திலே அதை செய்தாய் நானோ இந்த காரியத்தை இசுலவீரர் எல்லோருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் செய்விப்பேன் என்று சொன்னார் தாவிதை எச்சரிக்கும்படியாக நாத்தான் வந்து சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும் அப்போது தாவிது செய்த பாவம் அவன் ஊருக்கு செய்த அந்த பாவத்தை குறித்து தண்டிக்கும்படியாகவும் எச்சரிக்கும்படியாகவும் ஒரு தீர்க்கத்தரிசியாக நான் தான் அங்கே வந்து அவனுக்கு சொல்கிறதை பார்க்கணும் ஒளிபடத்தில் அந்த ஒழிந்து மறைத்து செய்த காரியங்கள் இன்றைக்கு பாருங்கள் தாவிது எவ்வளோ பிரியமானவன் கர்த்தருக்கு என் தாசனாகிய தாவினு அநேக இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறார் அவ்வளோ பிரியமான மகனாக இருந்தும் கூட அவன் கர்த்தருக்கு விரோதமான காரியமும் ஊரிக்கு விரோதமான காரியத்தையும் செய்தான் ஊரியனுடைய மனைவியாகிய பட்சபால இடத்துல பாவம் செய்வதற்காக அவளோடு இணைவதற்காக துணிகரமாக பாவத்தை செய்து ஊரியை கொன்று போடுவதற்கும் துணிகரமானதை நாம் வேதத்திலே பார்க்க முடிகிறது இந்த ஒரு காரியத்தினால் கர்த்தர் அவன் சொல்லுகிற வார்த்தை என்ன ஒளிவிடத்தில் நீ செய்ததை இசைவிலர் எல்லோருக்கும் முன்பாகவும் சூரியனுக்கு முன்பாகவும் அதை சேமிப்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்குறோம் பாவங்கள் மன்னிக்கப்படலாம் ஆயினும் கர்த்தர் நீதி தவறாதவர் நேயத்தை விசாரிக்காமல் விடவே மாட்டார் அது யாராக இருந்தாலும் தாவிதுக்கே அவர் விசாரித்தார் அப்போ நாம் எம்மாத்திரம் யோசிச்சு பாருங்கள் ஒவ்வொரு நாட்களும் நாம் செய்கிற மறைவான பாவங்கள் எல்லாம் கணக்கெடுக்கப்படுகிறது அப்படியே கடந்து போக முடியாது ஆயினும் நாம் பாவத்தை அறிக்கை செய்து அதை விட்டுவிடும் பொழுது இறக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் நம்முடைய வாழ்க்கையில் இறக்கத்தை பெற்று மீண்டும் அந்த பாவத்தை செய்யாதபடி எச்சரிக்கையாக வாழ்கிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும் பாருங்கள் தாவிது உடைந்து போகிறான் செய்த தவறை எண்ணி அவன் அழுது புலம்பின சங்கீதம்தான் சங்கீதம் அம்பத்தோன்று எப்பொழுது நாத்தான் வந்து அவனு கர்த்துடைய வார்த்தையை சொன்ன பொழுது அவன் உடைக்கப்படுகிறான் ஆகினும் நாத்தான் சொல்கிறான் நீ சாகாதபடிக்கு உனக்கு பிறக்கிற அந்த குழந்தை அது செத்து போகும் என்று சொல்லி கொண்டு போகிறத பார்க்குறான் அப்போ தாவிதி செய்த அந்த பாவம் அவனுக்கு பட்சபல இடத்துல பிறந்த குழந்தையை கத்தர் அடித்தார் என்பதை விதத்தில் பார்க்குறான் அது சூரியனுக்கு முன்பாக வெளிப்பட்டது இஸ்ரேலுக்கு கண்களுக்கு முன்பாக அது நடந்தது அது மாத்திரமல்ல அதோடு அவர் விடவில்லை அவர் சொன்னது போல அதே ரெண்டு சாமியல் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே தாவிதனுடைய குமரனாகிய அப்சலோடைய சகோதரி தமரை அவனுடைய சகோதரனாகிய அம்னும் கூட அவன் நேசித்தான் நேசித்ததுனால தன் சகோதரி எப்படியாவது அடைய வேண்டும் என்று வகை தேடினான் அதற்காக வியாதிப்பட்டவன் போல வியாதியோடு மெலிந்து போய் அவன் அதை படுக்கைகளை படுத்து கிடக்கும் பொழுது கூட அவன் எப்படியாவது அவளை அடைவதற்காக தன் வீட்டுக்கு அழைத்து வரும்படி பல தந்திரங்களை செய்து அவளை வீட்டுக்கு தன் தகப்பன் கூறி அழைத்து கொண்டு வரும்படியாய் அதை செய்ததை நாம் பார்க்க முடியும் ஆனால் பாருங்க அதே போல் தன் சகோதரி வந்து அவளுக்கு போஜனத்தை செய் பணிபடை செய்வதற்காகவும் போஜனம் உண்டாக்கி கொடுப்பதற்காக வந்த அவளை அவன் அவளை தீட்டுப்படுத்தினதை வேதத்திலே பார்க்க முடியும் பலவந்தமாய் அவளை சய சயானித்து அவளை கர்ப்பணித்ததை வேதத்தில் பார்க்க முடியும் அதே ரெண்டு சாமியில் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அப்பா அவள் எவ்வளவோ துக்கம் அவள் எவ்வளோ சொல்லியும் அவன் கேட்கவில்லை இந்த காரியம் இஸ்ரவெயிலில் நடைபெறாத ஒரு காரியம் இது மதிக்கட்டவர்கள் செய்கிற காரியம் இதனால் நானும் மதிக்கட்டவளாய் மாறிவிடுவேன் நீயும் மதிக்கட்டவளாய் மாறிவிடுவேன் என்று அநேக அவளுடைய புலம்பலை கூட அவன் புரிந்து கொள்ளவில்லை அவன் இச்சை அடங்க அவளை அடைந்ததை நாம் வேதத்தில் பார்க்கிறோம் அதனுடைய முடிவு அது எல்லாருக்கும் தெரிய வந்தது கடைசியாக அப்சலோனே தன் சகோதரனை கொன்று போடுகிறான் அப்போ இவைகள் எல்லாம் சூரியனுக்கு முன்பாக நடந்தது காரணம் என்ன என்றால் தாவிது அந்த பக்ஷபிடத்தில் நடந்ததும் ஊரிக்கு விரதமாய் செயல்பட்டதும் தான் அவனை குன்று போட்டது தான் அதே போல் தன் தன்னுடைய குமரனே இன்னொரு குமரனை குன்று போடுகிற ஒரு சூழ்நிலை சூரியனுக்கு முன்பாக நடக்கிறது அதனால் நாம் நினைக்கிறோம் ஒளிப்பிடத்தில் நாம் செய்கிற காரியங்கள் கர்த்தர் அதை மறந்து அவரை காண மாட்டார் அவருக்கு தெரியாது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அல்ல அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறார் நீ எதை செய்கிறாயோ அதனுடைய பிரதிபலன் நிச்சயமாக உண்டு நீ நன்மை செய்தால் அது ஒளிப்படத்தில் நீ நன்மை செய்தாலும் வெளியரங்கமாய் அதை கொண்டு வருவார் நீ ஒளிப்படத்தில் நீ ஜெபித்து கொண்டிருந்தாலும் அது வெளியரங்கமாய் பதில் தருகிற தேவன் அந்தகாரத்தில் நீ செய்கிற ஜபம் கூட வெளியரங்கமாய் பதில் கொடுக்கும் ஆனால் நீ அந்தகாரத்தில் செய்கிற பாவங்கள் அது நிச்சயமாய் வெளியரங்கமாய் வெளிப்படும் அதனால் நாம் நினைக்கிறோம் யாருமே பார்க்கல தாய் தாகப்பன் பார்க்கல என்று பிள்ளைகளும் பிள்ளைகள் பார்க்கல என்று தாய் தகப்பனும் சகோதரர்களும் இப்படி ஒருவருக்கொருவர் ஏமாற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வஞ்சிக்கப்பட்டு போய் விடுகிறார்கள் பாவத்தின் மிகுதியினால் மரணம் சம்பவிக்கிறது பாருங்க இந்த இரண்டு காரியங்களிலும் முதலாவது அந்த பட்சபாலுக்கு பிறந்த முதல் குழந்தையும் அது மறித்து போய்கிறான் காரணம் கர்த்தரகை அடிக்கிறார் அதே போல தாவிதனுடைய குமரர்களும் ஒருவருக்கொருவர் வெற்றி மறிந்து போகிறதை நாம் பார்க்குறோம் அப்போது எதை அவன் விதைத்தானோ அது அவன் கண்புகளுக்கு முன்பாக அது நடக்கிறது அப்போது நம்ம நினைக்கிறோம் இந்த காரியங்கள்லாம் நம்ம கர்த்தர் மன்னித்துடார் மன்னிக்கிற தேவன்தான் தாவிதை காட்டிலுமா நம்ம நேசித்துட்டு போகிறாள் என் தாசனாகிய தாவிதுக்கு இறங்காமல் இருப்பேனோ அவருக்கு அறிவிக்காமல் இருப்பேனோ அப்படி அவ்வளவு நேசம் கொண்டிருந்தார் கர்த்தர் காரணம் தாவிதும் அதற்கு பாத்திரவனாக இருந்தான் இருந்தும் அவன் மாமிசந்தானே தானே அவனும் அதை தவற செய்துவிட்டான் அப்படி இருந்த பொழுது கூட கர்த்தர் அவனுக்கு அந்த காரியத்தை செய்யாமல் விடவே இல்லை அதுக்கு நீதி வழங்கும்படியாக அதுதான் அவர் அந்த இரத்தத்திற்கு பழி வாங்குகிறதே அவர் இன்னைக்கு அநேக காரியங்கள் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் ஊழியக்காரர்களுக்கு விரதமாக எழும்பி ஊழியக்காரர்களை கொன்று போடுகிறார்கள் நீதி இல்லை அப்படின்னா நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறோம் இல்லை கர்த்தர் நிச்சயமாய் அதற்கு அளிப்பார் அது யாராக இருக்கட்டும் ஊழியக்காரராக இருக்கலாம் இல்லை வேறு யாராக இருக்கலாம் யார் ஒருவருக்கு இரத்தம் சிந்தும்படியான பாவத்தை செய்கிறார்களோ அதோடைய பலன் நிச்சயமாக அதை அடைந்தே தீரும் ஒருவேளை நாம் மன்னிக்கப்பட்டால் நம் பிள்ளைகள் வாயிலாக கர்த்தர் அதை வாங்கி விடுவார் அதை நாம் தவிர்க்கவே முடியாது கர்த்தரை தடுக்கத்தக்கவன் யார் இல்லை அவர் செய்யப்போகிற காரியத்தை நிறுத்தக்கூடுமோ யாரால கூடும் ஒருவராலும் அது கூடாத காரியம் அதனால் கர்த்தர் நம் மீது நினைவாக இருக்கிறார் நன்மை செய்வதற்காக நாம் எதற்காக இந்த பூமியில் ஜெனிக்கப்பட்டமோ அந்த நோக்கத்தை அறிந்து செயல்பட வேண்டும் தாவிது எதற்காக அழைக்கப்பட்டான் அதை அவன் அறிந்து செயல்பட்டிருக்க வேண்டும் எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுக்கப்பட்டிருந்தும் அவன் பாருங்கள் எப்படி எடறினான் என்று பாருங்கள் அதனால் நாம் சும்மா இருக்கும் பொழுது ஏதோ ஒரு காரியத்துக்காக நாம் எடறிவிட்டோமானால் உடனே மனம் திரும்பி விட வேண்டும் நைக்கி எடறுவது லேசான காரியம் அன்று அவன் மா அந்த மாடியில் போய் நிற்கும் பொழுதுதான் அந்த பட்சபால் புளிப்பதை பார்த்ததுனால அவன் அவன் அதை விழுந்து போய்விட்டான் அவளுடைய அழகில் மங்கினதனால அது மற்றொரு மனைவி என்று கூட பாராமல் அவளை அழைத்து வர செய்தான் ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல நம் கைகளிலே தொலைபேசி இருக்கிறது உலகத்தை அறிந்து கொள்ளலாம் நொடி பொழுதில் நாம் விழுந்து போவதற்கான சாத்தனுடைய கிரியையாக இருக்கிறது நன்மைக்காக அதை பயன்படுத்தி கொள்ளலாம் தீமைக்கு ஒருபோதும் அதை இடம் கூடாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதனால் ஒருவேளை அதில் விழுந்தால் மாத்திரமல்ல இன்றைக்கி நிறைய காரியங்கள் ஒன்று இரண்டு மாற்றம் அல்ல பாருங்கள் மற்றவர்களுக்கு விரதமாய் பேசி இல்லை அவர்களுடைய வீடியோவில் எடுத்து முகமாற்றி இப்படி பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பண சம்பாத்தியம் என்று நின்னுகிறார்கள் அல்ல இதனால் சாபதான் நமக்கு வரும் நீ மற்றவருடைய வாழ்க்கையில விளையாடினால் நம் வாழ்க்கை விளையாட்டு கர்த்தர் விளையாடி விடுவார் அதனால் கர்த்தர் விளையாடுகிறத தடுக்க ஒருவனாலும் முடியாது இல்லையா நம்ம மனுஷங்க நம்ம என்ன வேணால் செய்யலாம்னு நினைக்கிறோம் இல்லை நீ செய்ததுக்கு தக்க பலனை நாம் அடைந்தே தீர்வோம் அதனால் நீ மற்றவங்களுக்கு விரதமாக இந்த ஃபோட்டோவில் முகம் மாற்றுவதும் இந்த வீடியோ வேறு யாரோ பேசுகிறதை எடுத்து போடுறதும் இப்படி நிறைய காரியங்களை செய்து அடுத்தருடைய அவருடைய புகழ்ச்சிக்கு வந்து எப்படியாவது கேடு உண்டாக்க வேண்டும் அவர்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பகை தேடிக்கொண்டு இருக்கிறோம் ஒரு ஒரு அறையில் இருந்துக்கிட்டு மற்றவர்களுக்கு தவறுகளை செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம் இருந்து நாம் செயல்படுகிறோம் யார் பார்க்கக்கூடும் நினைக்கலாம் ஆனால் நீ மறைந்து செய்கிற எல்லா காரியமும் ஒழிந்து செய்கிற எல்லா காரியங்களும் வெட்ட வெளிச்சமாய் கருத்தர் கொண்டு வருவார் அது எப்படி கொண்டு வருவாருன்னா நீ இன்னைக்கு மீடியாக்களில் இல்லை தொழில் பொது தளங்களில் நாம் பலவிதமான காரியங்களை நாம் செய்து கொண்டு இருக்கலாம் ஆனால் அதே தளத்தில் நம்மியும் கொண்டு நிறுத்தி விடுவார் அதனால் நம்ம நினைக்கிறோம் இது மனிதன் எப்படி நமக்கு கண்டுபிடிப்பான் அப்படின்லாம் நம்ம நினைக்கலாம் நம் நம்முடைய மூளையை பயன்படுத்தி பல தவறுகளை செய்யலாம் பிறருக்கு விரோதமாக செயல்பாடுகளை அதிகமாகி ஈடுபாடோடு செய்யலாம் ஆனால் நீ எவ்வளோ ஈடுபாடோடு மற்றொருக்கு விரதமாக எழும்புகிறாயோ அவ்வளோ ஈடுபாடாய் கர்த்தர் நமக்கு விரோதமாக எழும்புவார் அதை தடைசிய ஒருவரால் முடியாது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் அகப்படாத பணிக்கு எச்சரிக்கையாய் வாழ வேண்டும் இந்த தருணத்தில் கூட நான் அதுதான் சொல்கிறேன் யாருக்கும் நன்மை செய்யப்படிந்தாலும் நன்மை செய்யுங்கள் இல்லாவிட்டால் அதை அதை விட்டு விலகி போங்க ஒரு சூழ்நிலை வருது யாரோ ஒருத்தங்க தீங்கு செய்கிறாங்க அதை மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாதபடி தடை செய்ய முடிந்தால் அவர்களோடு அதை பேசி எப்படியாவது தடை செய்ய பாருங்கள் இல்லை அந்த இடத்த விட்டு விலகி போயிருங்க அவர்கள் செய்கிற பாவத்துக்கு நாம் உடன்பட்டோமானால் நம் வீட்டிலும் அந்த சாபம் வந்து கிடக்கும் நம் குடும்பமும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள முடியாது அதனால் காண்கிறவருடைய கண்ணை மூட ஒருவராலும் முடியாது கர்த்தருடைய கண்கள் திறந்தவண்ணமாகவே இருக்கிறது அது தாவிதுக்கே அப்படி என்றால் நம்மை எப்படி விடுவார் என்பதை புரிந்து கொண்டு அறிந்து செயல்படுவோம் எனவே உங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளாக அப்படிப்பட்ட ஒளி ஒளிவாய் மறைவாய் ஏதாவது பாவங்களை செய்து கொண்டிருந்தமானால் பிறருக்கு விரதமாய் காரியங்களை செய்து கொண்டிருந்தோமானால் இந்த வேளையில என்னுடைய இணைந்து ஜெவிகள் இந்த வேளையிலே அதை அந்த காரியத்தை விட்டு விலகுங்கள் நிச்சயமாய் கர்த்தரவுகளை மன்னித்து அந்த காரியத்திலிருந்து விடுதலை செய்வாராக என்னுடைய இணைந்து செவி அன்பின் பிதாவே இந்த வேலையிலும் கூட இயேசுவின் நாமத்தில் ஒரு ஒளிந்து மறைந்து பிறருக்கு விரதமாய் செய்கிற எந்த காரியத்திலும் இனி எங்களுடைய ஆத்மா அதற்குள் ஈடுபடாதபடிக்கு அப்பா நீர் எங்களை பாதுகாக்கும்படியாய் உம்முடைய ஆணி இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்குறோமா அப்பா இந்த காரியங்கள்லேருந்து நாங்கள் மீட்கப்படுவதற்காகவே நீர் கல்வாரி சில்வேலே மறித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தீர் உம்முடைய ஆவியாகிய தேற்றவாளனை எங்களோடு கூட வைத்திருக்கிறீர் அந்த அந்த ஆவியானவர் அந்த லல்ல ஆவி எங்களை செவையான வழியிலே நடத்தும்படியாக ஒப்பு அப்பா எந்தெந்த காரியங்களில் எழுதி கடந்தோமோ எந்தெந்த காரியத்தினால நாங்கள் சாபத்துக்குரியவர்களாய் மாறினோமோ அந்த சாபங்களும் அந்த பாடுகளும் நிந்தைகளும் வந்து முற்றிலுமாய் விடுதலை கொடுத்து ஒரு கிருபைனால் காத்து கொள்ளும் ரத்த கோட்டைக்குள்ளே ஒப்பு கொடுக்குறோமா நீரே வேலையடைத்து பாதுகாப்பேராக எங்களுடைய சிந்தைகளை நீர் ஆழ்க செய்யும் தேவையில்லாத எந்த காரியங்களுக்குள்ளும் எங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதபடிக்கு கர்த்தாவை நீர் எங்களை பாதுகாத்து எந்த இச்சையிலும் இல்லாதபடி எங்களை நேர் வழியாய் நீதியின் பாதையில நடத்தும்படி ஒப்பு கொடுக்குறோமாப்பா நீரே பொறுப்படுத்தி வழி நடத்தும் ஏசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே அம்மேன் அம்மேன் ஆமேன் கர்த்த நாம் என்ன செய்கிறோமோ அந்த நன்மைக்கு எதுவான காரியங்களை நாம் வாழ்வில் செய்து நம்மை வழி நடத்துவார் ஆக தொடர்ந்து உங்களுடைய ஜபத்திற்காகவும் உங்களுடைய சாட்சிகளுக்காகவும் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த தொலைபேசி எண்கள் மூலமாக இன்றைக்கி தொடர்பு கொண்டு ஜெயித்துக் கொள்ளலாம் சாட்சிகளை பறந்து கொள்ளலாம் அனைவர் சாட்சிகளை பறந்து வருகிறீர்கள் அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கருத்தை திரும்ப செய்வார் காட் ஆமேன்